Hi friends, good morning. Welcome to Jeya's simple lifestyle. இன்றைக்கி வந்து டியூஸ்டே மார்னிங் ரொட்டீன் ஒர்க்கு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். சாரிங்க, வீடியோ வர்றதுக்கு கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. கொஞ்சம் பர்சனல் ஒர்க் இருந்தனால ஒரு வெளியில் போயிட்டேன். ஷூட் பண்ணியிருந்தேன், எடிட் பண்ண டைம் இல்லை, அதனால தான் சாரி. இப்போ வந்து நம்ம மார்னிங்க்கு நான் என்னென்ன ரெடி பண்ணி வச்சுருக்கேன்னு பாருங்கள். சாதத்துக்காக அரிசி ஊற வச்சுருக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் குழம்புக்கும் கிரேவிக்கும் கொஞ்சம் பருப்பு ஊற வச்சுருக்கிறேன். அப்புறம் பாலக்கீரை வாங்கி வச்சுருக்கிறேன். அப்புறம் பச்சை மொச்சை அதை வாங்கி அதை உரித்து பயறு மட்டும் தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்து கொஞ்சமாக புளி ஊற வச்சுருக்கேன். இன்றைக்கி இதை வச்சு தான் இன்றைக்கி சமையல் பண்ண போகிறேன். வாங்க சட்டுன்னு டக்கு டக்குன்னு நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு மார்னிங் வந்து என்ன பண்ணுறேன்னா லஞ்சு தான் ப்ரிப்பேர் பண்ணுறேன். லஞ்சுக்கு வந்து சாதம் வச்சுருக்கேன் ஒரு அடுப்பில், அரிசியும் போட்டுட்டேன், சாதம் வெந்துக்கிட்டு இருக்கு. இன்னொரு அடுப்பில் பார்த்திங்கன்னா இந்த மொச்சிக்காயை வந்து அந்த பருப்பை வந்து வேக வச்சுக்கிட்டு இருக்கிறேன். இன்னொரு ப அடுப்பில் குக்கரில் அந்த பருப்பு துவரம் பருப்பை வேக வச்சிடலாம். இது ஒரு பக்கம் வேகட்டும். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அது பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்க்கு உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்து நம்ம என்ன பண்ணலான்னா இது வேகிற கேப்பில் டக் டக்குன்னு தேவையான காய்கறிகள் எல்லாத்தையுமே வந்து நம்ம நறுக்கிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், பருப்பு விசில் வந்துருச்சு, மூணு விசில். அதை இறக்கி வச்சிடலாம். இறக்கி வச்சுட்டு இப்போ ஒரு கிரேவி ரெடி பண்ணலாம் அந்த அடுப்பில். இன்றைக்கி என்ன கிரேவி பண்ண போகிறேன்னா தக்காளி தொக்கு, அதாவது தக்காளி கொஜ்ஜுன்னு சொல்லுவாங்க, தக்காளி பச்சடின்னு சொல்லுவாங்க. நீங்கள் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம், ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சதும் அதில் ஒரு பெரிய வெங்காயம் ஒன்றை வந்து பொடுசாக நறுக்கி அதையும் கூட சேர்த்துருக்கேன். அதை நல்லா வதக்கிக்கலாம். கூடவே வந்து ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு அதை உரித்து அதையும் சேர்த்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த கிரேவி வந்து நம்ம சாதத்துக்கூடையும் தொட்டு சாப்பிடலாம், சப்பாத்தி, பூரி இந்த மாதிரி டிஃபன் ஐட்டத்துக்கும் வச்சு சாப்பிடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் அதில் ஒரு நாலு தக்காளியை வந்து மீடியம் சைஸ் தக்காளி அதையும் பொடிசாக நறுக்கி அந்த வெங்காயத்தோடு சேர்த்து வதக்கி விட்டுடலாம். இது நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் வதங்கட்டும். இதில் இந்த பச்சடிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தோம்னா அந்த வெங்காயம் தக்காளும் தக்காளியும் சீக்கிரம் வதங்கி வந்துடும். இது ஒரு பக்கம் நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே பாருங்கள், அங்கே சாதம் வந்து வெந்துருச்சு. அதை வந்து வடித்து விட்டுறலாம்.
மொச்சப்பயிரும் அப்படியே வெந்துருச்சான்னு பார்த்துடலாம். பயரும் நல்லா சாஃப்டாக வெந்து வந்துருச்சு. இது வந்து தண்ணி நம்ம வேஸ்ட்டாக கீழே ஊற்றாத அளவுக்கு அளவாக வச்சு வேக வச்சா போதும். அடுத்து பச்சடிக்கு பார்த்திங்கன்னா தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கிறேன். அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் வந்து கறி மசால் பொடி அதையும் சேர்த்து நல்லா மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுறலாம். வதக்கி விட்டதுக்கப்புறம் அந்த பருப்பு வேக வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து நல்லா மசிச்சு அதில் ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு வந்து நான் பருப்பு சேர்த்துருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக தேங்காய் துருவல் அதையும் வந்து இந்த தக்காளி பச்சடியில் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கிண்டி விட்டுறலாம். இந்த பருப்பும் தக்காளி இந்த தேங்காய் எல்லாமே ஒன்று சேர கலந்து வர்ற அளவுக்கு நல்லா கிண்டி விடணும். உங்களுக்கு ரொம்ப திக்காக நீங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா அதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கூட நீங்கள் கிண்டி விட்டுக்கலாம். எனக்கு இந்த பக்குவம் ஓகே. நல்லா கிண்டி விட்டு இதை ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மூடி போட்டு மூடி விட்டுடலாம். இதில் வந்து டேஸ்ட்டுக்காக ஒரு பிஞ்ச் அளவு சுகர் சேர்த்துருக்கேன், ஜீனி சேர்த்துருக்கேன். அது நல்லா டேஸ்ட்டை எடுத்து கொடுக்கும். அது ஒரு பக்கம் ரெடி ஆகட்டும். அடுத்து இன்னொரு அடுப்பில் வந்து பொரியல் செஞ்சிடலாம். என்ன பொரியல்னால், அந்த மொச்சிக்காய் பருப்பை வந்து நம்ம வேக வச்சோம் இல்லையா, அதுக்கு வந்து ஒரு மசால் மாதிரி செஞ்சிடலாம். மசால் மொச்சை தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். அதுக்கு என்ன பண்ணுறேன்னா, கடாயை வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக கடுகு சீரகம் போட்டு பொரிஞ்சதும் ஒரு வெ பெரிய வெங்காயத்தை பொடிசாக நறுக்கி சேர்த்துருக்கேங்க. இன்றைக்கி வந்து என்கிட்ட கருவேப்பிலை காலி ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி கடைக்கு போகலை, வீட்டில் இருக்கிற திங்ஸை வச்சு தான் இன்றைக்கி சமைக்கிறேன். அதனால் இன்றைக்கி சமையலில் எந்த ஒரு சமையல்லையுமே வந்து இன்றைக்கி கருவேப்பிலை கிடையாது. அப்புறம் அந்த வேக வச்ச அந்த மொச்சப்பயிரையும் தூக்கி இந்த வெங்காயம் வதங்கினதில் போட்டுட்டு அதில் ஒரு அரை டீஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துருக்குறேன். அப்புறம் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி, இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம் பச்சை வாசனை போகிற வரைக்கும். இது மொச்சப்பயிறு வந்து நிறையா கேஸ் ஃபார்ம் பண்ணும் இல்லையா, அதனால தான் நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிட்டோம்னா இந்த வாயு தொல்லையெல்லாம் இருக்காது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா பச்சை வாசனையெல்லாம் போயிருச்சு. இப்போது கொஞ்சமாக தேங்காய் துருவலை சேர்த்து அதையும் ரெண்டு கிண்டி கிண்டி ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சிட்டோம்னா மசாலா மொச்சையும் ரெடி ஆயிரும். அடுத்து இந்த அடுப்பில் வந்து குழம்பு தாளிச்சு விட்டுடலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தை வச்சு அதில் ஒரு மூணு டீஸ்பூன் வந்து எண்ணெயை ஊற்றி அதில் கடுகு ஜீரகம் பொரிஞ்சதும் ஒரு மூணு பச்சை வத்தல் காஞ்ச மிளகா வந்து கிள்ளி போட்டிருக்கேன். அடுத்து ஒரு பத்து வெள்ளைப்பூண்டு பல் அதையும் உரித்து போட்டுட்டு ஒரு ஒன்றரை வெங்காயத்தை வந்து பெரிய வெங்காயத்தை வெட்டி அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். அப்புறம் ரெண்டு தக்காளி அதையும் பொடிசாக வெட்டி அதையும் கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதில் கொஞ்சம் தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கிறேன், கல் உப்பு சேர்த்துருக்கிறேன். இது நல்லா சாஃப்டாகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம்.
இதில் என்ன குழம்புனா, இன்றைக்கி நான் பாலக்கீரை வாங்கி வச்சுருந்தேன் இல்லையா, அதை வந்து நல்லா கழுவி க்ளீன் பண்ணி அதை நறு நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் கூட சேர்த்து நல்லா வதக்கிடலாம். எப்பயுமே வந்து நீங்கள் எந்த ஒரு கீரை செஞ்சாலுமே மூடி போட்டு வேக வைக்கக்கூடாதுங்க. இப்படி ஓப்பன் பண்ணி வச்சு தான் நம்ம வதக்கவோ இல்லாட்டி குழம்பு செய்யவோ செய்யணும். இன்றைக்கி நான் வந்து பாலக்கீரை குழம்பு தான் செய்கிறேன். அதனால் ஓப்பனில் வச்சு இப்படியே வதக்கிக்கிறேன். பாருங்கள், சூப்பராக வதங்கிருச்சு. இது வந்து இதில் கீரையிலேருந்தே நிறைய தண்ணி வரும், அதிலே வந்து நல்லா வதங்கி வந்துடும். இந்த பாலக்கீரையில் வந்து யூரிக் ஆசிட் வந்து நிறைய இருக்குது. அதனால் யூரிக் ஆசிட் பிளட்டில் வந்து யூரிக் ஆசிட் லெவல் அதிகமாக உள்ளவங்க பாலக்கீரை எடுத்துக்காதீங்க. கூடவே காலிஃப்ளவர், முட்டைக்கோசு இதெல்லாம் வந்து நீங்கள் சாப்பிடாதீங்க. யூரிக் ஆசிட் உள்ளவங்களுக்கு வந்து நிறைய கால் வலி இருக்கும். அதனால் நீங்கள் அதை எடுத்துக்க வேண்டாம், மற்ற கீரைகளை எடுத்துக்கலாம். அப்புறம் அதில் வந்து கொஞ்சம் வேக வச்ச பருப்பு அதையும் சேர்த்து கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூளை போட்டு நல்லா கிண்டி ஒரு கொதி விட்டுடலாம். அடுத்து இன்னொரு அடுப்பில் வந்து ரசத்துக்கு ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதையும் வந்து எண்ணெய் ஊற்றி தாளித்து விட்டுடலாம். இது வந்து மிளகு தக்காளி ரசம்ங்க. இது ஒரு பக்கம் ரெடி ஆகட்டும். அங்கே பாருங்கள், குழம்பும் கிட்டத்தட்ட ரெடி ஆகிட்டுருக்கு. நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதித்து வந்ததும் குழம்பும் ரெடி ஆயிரும். இந்த பாலக்கீரை பருப்பு தால் செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இதை வந்து சப்பாத்திக்கு கூட எடுத்து வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். அப்புறம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இன்றைக்கி சப்பாத்தி தான் செய்கிறேன். சப்பாத்தியும் செஞ்சுட்டேன். இன்றைக்கி சப்பாத்திக்கு வந்தால் அந்த கிரேவி, தக்காளி கிரேவி, தக்காளி பச்சடி, தக்காளி கொஜ்ஜின்னு சொல்லுவாங்க, தக்காளி தொக்குன்னு சொல்லுவாங்க, எப்படி வேணாலும் சொல்லுங்கள். ஆனால் டேஸ்ட்டு அல்டிமேட்டாக சூப்பராக இருக்குங்க. லாஸ்ட்டு மல்லி இலையை தூவி சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது சாப்பாடு கூடயும் வச்சு சாப்பிட்லாம். இது வச்சு சாப்பிடும்போது எந்த ஒரு காய்கறியோ அப்பளமோ எதுவுமே தேவையில்லை. செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், சமையல் முடிஞ்சிச்சு. சாதம் வடித்து எடுத்து வச்சாச்சு. பாலக்கீரை பருப்பு கடையலும் ரெடி ஆயிடுச்சு. சுட சுட மிளகு ரசம், தக் மிளகு தக்காளி ரசமும் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து மசால் மொச்சை அதுவும் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும். இந்த பாலக்கீரை இந்த பருப்பு கடையலுக்கும் இந்த மொச்சப்பயிறு மசாலாவுக்கும் செம்ம சூப்பராக காம்பினேஷன் அல்டிமேட்டாக இருக்கும். அவ்வளோதான் இன்றைக்கி சமையல். நாளைக்கு என்ன சமையல்னு நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.